பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு ஆலங்குளம் போயிடலாம். வெள்ளிக்கிழமை போயிப்புட்டு சனிக்கிழமை வந்துடலாம். லெத்திம்மா வாசலில் விறகு வச்சு சோறாக்கி, லெத்திம்மா வாசலில் விறகு வச்சு சோறாக்கி சேர்ந்து நாம தின்னுப்புட்டு சந்தோஷமா இருந்துடலாம். அந்தி சாய்ந்த பொழுதோட மாமரத்து நிழலோட ஆடிப்பாடி விளையாடி ஆனந்தமா கழிச்சிடலாம். ராத்திரி ஆனதுமே ராத்திரி ஆனதுமே பான் வாங்கி சம்பல் போட்டு நிலாவை பார்த்துக்கிட்டே குடும்பமா தின்றுடலாம். நல்லம்மா பாவங்களை மன்னிக்க வேணுமன்னு, நல்லம்மா பாவங்களை மன்னிக்க வேணுமன்னு தொழுது அழுது நாம அல்லாஹ் கிட்ட கேட்டுடலாம். ஒத்துமையா இருக்கணும்னு எல்லாருக்கும் துவா செஞ்சு அல்லாஹ் கிட்ட கையேந்தி கண்ணீர் வடிச்சிடலாம். குத்தங்குறை இல்லாம, நல்லா சொல்லம் கேட்டுக்கணுமா, குத்தங்குறை இல்லாம சிரிச்ச முகத்தோட கட்டி அணைச்சி முசாபா செஞ்சு வீட்டுக்கு திரும்பிடலாம். குத்தங்குறை இல்லாம சிரிச்ச முகத்தோட கட்டி அணைச்சி முசாபா செஞ்சு வீட்டுக்கு திரும்பிடலாம்.